திருநெல்வேலி டு மார்த்தாண்டம் போகிற வழியில் அக்ரிகல்ச்சருக்கு, விவசாய பயன்பாடுகளுக்கு ஏற்கனவே டீசல் இன்ஜின் வச்சு வாங்கி ஊற்ற முடியாத சூழ்நிலையில் மணிக்கு 100 ரூபா பக்கம் மேலே செலவாகுது. அந்த காசாச்சும் மீதி பண்ணால் எனக்கு செலவு மிச்சமாகும் அப்படிங்கிறதுக்காக சோலார் போட்டுருங்க அப்படின்னாரு. அவங்களுக்கான ஒரு பக்கத்தில் எந்த இடத்துல விவசாயம் கிடையாது. கிட்டத்தட்ட சைட்டை பொறுத்த கம்ப்ளீட் பண்ணி 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த மழை, இந்த புயல் சனம் காரணமாக நம்ம நேற்று ஒரு வாட்டி கால் பண்ணியிருந்தார். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பக்கத்தில் காட்டில் கூட விவசாயம் மின்சாரம் இல்லாமல் தடைப்பட்டிருக்கு, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி தான் வெட்டாப்பு விட்ருக்கு, ஆனால் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக சொன்னார். ஸோ கிட்டத்தட்ட வந்து 1 HP வெறுமனே 3 பேனல்கள் பயன்படுத்தி இந்த பயன்பாடுகளை பண்ணியிருப்போம். இதுதான் வந்து தன்னிச்சையாக வந்து நம்மளோட சுயசார்பு முறையில் நம்ம சோலார் போட்டோம் அப்படின்னா தொடர்ச்சியாக நம்ம இயங்க முடியும்.
இந்த இன்னும் இல்லையா தண்ணி?
நாங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறதுனா ஸ்டாண்டர்ட் பம்புகள், ஸ்டாண்டர்ட் மோட்டர்கள் பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள் வராமல் அதை அருமையாக விவசாயம் பண்ண முடியும்.
இவ்வளோ தண்ணி கிணறு வந்து. ஆ ஆ. ஒரு 3 வருஷம் ஒன்றாச்சு. ம் ம். வாய்ப்பே இருக்காது தண்ணி. இப்போ நீங்கள் போட்ட நேரத்தில் பாருங்க, இவ்வளோ தண்ணி பாய்ஞ்சிருக்கு.
வாழைக்கே கிட்டத்தட்ட இந்த இதுதான். இந்த போர்வெல் இந்த சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு போர்வெல்லுக்கும் போட்டுக்க முடியும், கிணத்துக்கும் போட்டுக்க முடியும்.
ஒரு வச்சுருக்காங்க. பத்தே அந்த மோட்டருக்கு 4 மணி நேரம் ஓடும். ஆ ஆ.
வெர்டிக்கல் பம்பு தான். ஸோ இதை வந்து வெர்டிக்கலாகவே நிறுத்தி நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். போருக்கும் கிட்டத்தட்ட 100 அடி வரைக்கும் பம்ப் பண்ண முடியுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 9 மணி ஒர்க் ப்ரெஷரு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து அவர் தொடர்ச்சியாக விவசாயம் வந்து தொடர்ச்சியாக இதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க.